அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வருகின்ற அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாடு, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகுவதோடு ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்களுக்கு நல்ல மாறுதல் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மீன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பொதுவாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிரமம், சிக்கல், கஷ்டம், வெளியில் சொல்ல முடியாத அவமானம், பொருளாதார ரீதியான நெருக்கடி, கடன் சார்ந்த தொல்லை, பல்வேறு வகையில ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு வேதனை, அவமானம், சிரமம் என்னை துரத்தி கொண்டே சூழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த மாதிரியான சிரமங்கள், சிக்கல்கள் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு ஏன் எதற்கு என்று தெரியாத விஷயங்களை தொடர்ந்து சந்திக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இவை அனைத்திற்கும் காரணமாக தோஷம் பார்க்கப்படுகிறது. அதில் பல வகையான தோஷம் இருந்தாலும் அதில் மிக முக்கியமான ஒன்றாக பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய இந்த தோஷத்தின் காரணமாக வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு குடும்ப ரீதியாக பல நெருக்கடிகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே முன்னோர் வழிபாடுதான் அதற்கு மிக முக்கியமான தீர்வு. தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிச்சயமாக ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்களும் தடைகளும் உறுதியாக விலகும். ஏனென்றால் அதிலும் குறிப்பாக வருடத்தில் 12 அல்லது 13 அமாவாசைகள் வந்தாலும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற சிறப்பு வாய்ந்த அமாவாசைகள் இருந்தாலும் தைரியஸ்தானமாகிய மூன்றில் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அதீத பலத்தை, நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் இரு கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இணைந்திருப்பதால் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி மீன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மேலும் இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தைரியஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கும் போது அவர்களுடன் வித்யாகாரகரான புதனும் இணைந்து வலம் வருகிறார். மூன்று கிரகநிலைகள் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடையை விலக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் பல காரிய தடைகள் விலகி எளிதில் பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி உறுதியாக வரும்.
ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதம் உறுதியாகவே விலகும். மேலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் பலம் வருகிறார். சனி மற்றும் ராகு இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் உண்டு. ஏனென்றால் சுகத்தில் குரு இருக்கிறார். மற்றொரு மிக முக்கியமான நிழல் கிரகமாக பார்க்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது 6இல் இருக்கிறார். யோகஸ்தானத்தில் கேது இருப்பது பல்வேறு வகையில வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே தவற விட்டுவிட வேண்டாம். இந்த வேளையில் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுங்க. ஜென்மத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. இப்படி நவகிரகம் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை 3ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் வழிபடுவதால் நிச்சயமாக மகத்தான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். குறிப்பாக இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைகளுக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி செய்ததற்கு பிறகு இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்வதன் மூலம் நல்ல மாற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும். தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் விரதம் இருக்க வேண்டும். மதியம் தலைவாழை இலை போட்டு உணவு படைக்க வேண்டும். உணவு படைத்த உணவை முன்னோர்களை நினைத்து பித்ரு தேவதையை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் பித்ருக்களின் ஆசீர்வாதமும் பித்ரு தேவதையின் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைக்கும். அப்படி கிடைப்பதன் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிகளுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். புதிதாக வீடு வாங்கக்கூடிய, நிலம், வாகனம், வீட்டு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பித்ரு தேவதையின் ஆசீர்வாதமும் அருளும் நிறைவாக கிடைப்பதால் இந்த நாளை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். உணவனை அருந்துவதற்கு முன் அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது மகத்தான புண்ணியத்தை அள்ளி கொடுக்கும். என்னால் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் அன்றைய தினத்தில் என்னால் இயன்றவரை அன்னதானம் செய்கிறேன் என்று சொல்கிறவர்களுக்கு நிச்சயமாக தானத்திலே சிறந்த தானமாக அன்னதானம் பார்க்கப்படுகிறது. அதனால் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே வந்து சேரும். ஆனால் பித்ரு தோஷம் நீங்குகிறதா என்றால் நிச்சயமாக கேள்விக்குறிதான். எனவே முன்னோர் வழிபாட்டுடனும் சேர்த்து அன்னதானம் மேற்கொள்வது உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையை தங்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சகோதரர்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதோடு மட்டுமல்லாது கணவர் இருக்கும் பட்சத்திலும் இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆனால் அன்றைய தினத்தில் விரதம் இருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை தான தர்மங்களை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியமும் பல்வேறு வகையான ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிக்கல்களும் சிரமங்களும் விலகி முன்னேற்றத்தை உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.